Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. seeman இவனையெல்லாம் இந்த சேனலில் நான் பேசவே கூடாது என்று நினைக்கக்கூடிய ஒரு மனிதன். ஆனால் சில விஷயங்களை தவிர்த்து செல்ல முடியாது. ஏன்னா அரசியல் என்பது அன்றாடம் நடக்கக்கூடிய நிகழ்வுகளின் தொகுப்பு தான் எதிர்கால வரலாறாக மாறும். அப்பொழுது இப்படிப்பட்ட கோமாளிகளுக்கு யாரும் பதில் சொல்லவில்லையே அப்படிங்கிற ஒரு நிலை வந்துவிடக்கூடாது என்பதற்காக யாராவது சிலர் கண்களுக்கும் காதுகளுக்கும் இந்த செய்தி போய் சேரும் என்பதற்காகவும் எனது பார்வையில் சீமானுக்கு பதில். அரசியலில் அயோக்கியன் என்று நீங்கள் கூகுளில் இப்போ தேடுங்க. இப்போ நீங்கள் யாரெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ விருப்பப்பட்டவர்கள் தமிழ்நாட்டின் கேடுகட்ட அரசியல்வாதி அப்படின்னு நீங்கள் கூகுளில் தேடினீங்கன்னா seeman படம் தான் வரும். நீங்கள் இப்பயும் தேடி பாருங்க. தமிழ்நாட்டின் பித்தலாட்ட அரசியல்வாதி அப்படின்னு கூகுளில் போடுங்க, seeman படம் தான் வரும். தமிழ்நாட்டில் சீட்டிங் அரசியல்வாதி அப்படின்னு போடுங்க, கூகுளே காரி துப்பி அப்படி தூக்கி போட வெளியில். இதுதான் உண்மை. பொய்களின் ஒட்டுமொத்த உருவம், அரசியலில் ஒட்டுமொத்த அசிங்கம். இது சீமானுக்கும் பொருந்தும். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், பிரேமலதாவுக்கும் நான் சொல்லியிருக்கிறேன் இந்த வார்த்தை. சரி, இப்போ எதுக்கு சீமானை பற்றி பேசுகிறிய அப்படின்னா, இந்தி மொழிப்போர் திணிப்புக்காக நடக்கக்கூடிய இந்த பிரச்சாரத்தில் நடக்கக்கூடிய அந்த கூட்ட நிகழ்வுகளில் இவன் பேசுகிற விஷயம். அதற்கு முன்னால் ஒரு ரெண்டு செய்தியை நான் சொல்கிறேன் தோழர். இவன் யாருங்கிறத நான் சொல்கிறேன். தலைவர் தம்பி தலைமையில்னு ஒரு படம் வந்திருக்கு. நம்ம சூப்பர் குட் மூவிஸ் இருக்கு இல்லையா, ஆர்பி சௌத்ரி அவருடைய பையன் ஜீவான், ரெண்டு நல்ல படங்கள்லாம் நடித்த பையன் அந்த பையன். ராம் படத்துலலாம் ஒரு படத்தில் நடிச்சிருக்காப்புல, ராமுங்கிற ஒரு படத்துலேயே நடிச்சிருக்காப்புல, அமீர் படத்தில். அது போக வந்து இன்னொரு முக்கியமான ஒரு படம் ஒன்று, ஒரு படம் நல்ல படம் நடிச்சிருக்கிறாப்புல அவர் வந்து. அதில் ஒரு நல்ல ஒரு பேர் வாங்கின ஒரு நடிகராக இருந்தார் அவர். அவருக்கு நீண்ட ஆண்டுகள் கழித்து இப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆகிருக்கு. இவன் சினிமாவில் பொறுக்கி தின்ன தானே சீமான்ங்கிற, சினிமாவில் பொறுக்கி தின்னு நான் சுடுகாட்டில் படுத்து கிடந்தேன் அப்படிங்கிற சுடுகாட்டு படம் தானே இந்த நாய் பழைப்புக்காக அரசியல் கொடுத்தது தான் திராவிடம். சீமானுக்கு வந்து இவன் ஒரு ஆளுன்னு சொல்லி இந்த ஈர வெங்காயத்தை கூட்டு போகிறாங்க அந்த படத்தை பார்க்குறதுக்கு. ஏன் இந்த மாதிரி ஆளுகளெல்லாம் சினிமா பார்க்க கூட்டு போகிறாங்க அப்படின்னு கேட்டால், இந்த விசிலடிச்சான் குஞ்சுகள்னு சொல்லுவாங்க இல்லையா, முட்டாள்கள், ஸ்டூபிட்ஸ் இருப்பாங்கல்ல. அப்போ இவனை போய் பார்த்தா இந்த மாதிரி குப்பைகள்லாம் சேர்ந்து ஒரு இடத்துக்கெல்லாம் தேட்டருக்கு போவோம். ஏ சீமான் போய் இந்த படத்தை பார்த்துருக்காரு, நம்மளும் போய் பார்ப்போம்னு சொல்லி ஒரு கும்பல்கள் படத்துக்கு போவோம்னு இந்த மாதிரி ஆளுகளில் இலவச டிக்கெட்டில் கொண்டு போய் பார்க்க விடுவாங்க. அது உண்மையிலேயே இவன் பார்க்காட்டாலும் ஓடுகிற படம்.
தலைவர் தம்பி தலைமையில்னு படத்தை பார்த்துட்டு வெளியே வந்துட்டான். வழக்கம் போல் சொல்லுவான்ல, இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா தலைவர்கள்லாம் இறந்துட்டாங்கன்னா, க சமீபத்தில் விஜயகாந்த் இறந்தார். அப்போ அவர் இறந்த உடனே வந்த வெளியே செய்தி என்ன தெரியுமா? புரட்சிக் கலைஞர் விஜயகாந்த் மறைந்தார், கேப்டன் விஜயகாந்த் மறைந்தார் அப்படிங்கிற செய்திகளையெல்லாம் தாண்டி முந்தின ஒரு செய்தி இருந்துச்சு தெரியுமா? ஒரு கார்டு. அந்த கார்டில் என்ன போட்டிருந்தாங்க தெரியுமா? நான் இப்பொழுதே சொல்லுகிறேன், சீமானுக்கும் எனக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. நான் இறந்த பிறகு அவன் ஏதாவது சொன்னால் அதற்கும் எனக்கும் பொறுப்பில்லை, என் குடும்பத்தாருக்கும் பொறுப்பில்லை அப்படிங்கிற அளவில் பேச வேண்டிய நிலைமையில தான் இன்னைக்கு வந்து யாருன்னு. ஏன்னா யார் இறந்தாலும் அங்கே போய் அன்னைக்கு என்கிட்ட அப்படி சொன்னார், இன்னைக்கு என்கிட்ட அப்படி சொன்னார், கொஞ்சம் கூட வெக்கப்படாமல் பேசுகிறவே அவன். இந்த படத்தை போய் பார்த்தான்ல, பார்த்துட்டு என்ன சொல்கிறான் தெரியுமா? தலைவர் தம்பியே நான் தான், எனக்குன்னே டைட்டில், எனக்கு என் என் பேர்லேயே டைட்டில் வச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சிரிக்கிறாங்க. கெக்க கெக்கன்னு சிரிக்கிறாங்க, லூசு மாதிரி சிரிக்கிறான். அதை பார்த்து கொண்டு பக்கத்தில் இங்கிட்டு ஒரு பெண் இங்கிட்டு ஒரு பெண் பெண்ணை உட்கார வச்சுக்கிட்டு பின்னாடி இருக்கக்கூடிய படித்த கல்வியில் பட்டம் பெற்றவர்கள்லாம் கைதட்டி சிரிக்கிற இருக்கும்போது வாந்தி வருது. ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, parasakthi ன்னு ஒரு படத்துக்கு கூட்டு போனாங்க. இதுக்கு முன்னாடி ரிலீஸ், ரெண்டும் ஒரே நாள் தைப்பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆச்சு. parasakthi படம் இந்திய எதிர்ப்பு போர் சம்பந்தமாக கீழப்பழுவூர் சின்னச்சாமி அவர்களுடைய தொடர்பாக சிவகங்கை ராஜேந்திரன் சம்பந்தமானது தான் அந்த படத்தோட ஒரு சுருக்க இதுகளில். அந்த சம்பவத்தை வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்காக நடந்ததிலிருந்து இந்தி ஒழிக தமிழ் வாழ்க அப்படின்னு நடக்கக்கூடியதான் உங்களுக்கு படத்தோட கான்செப்ட். அதுல அது எல்லோருக்கும் போய் சேர்ந்தது. ஏன்னா vijay புண்ணியத்தில் இந்த இது போய் சேர்ந்தது. ஜனநாயகனா parasakthi யா? parasakthi படம் ரிலீஸ் ஆகிறதுக்காக ஜனநாயகனை தடை செய்தார்கள் அப்படின்னு அந்த சைடு ஒரு குப்பை கூட்டினாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆனால் இருப்பதை போல் காட்டினா. ஆனால் அந்த படத்தை போய் பார்த்து வந்து சொல்லி அதில் தம்பி சிவகார்த்திகேயன் தமிழ் வாழ்க என்று சொல்லுகிற பொழுது நானே சொல்லியது போல் இருந்ததுன்னா, அப்படி சொல்லி செத்த சிவகங்கை ராஜேந்திரன் இருக்காப்புல, அவருக்கு வந்து ஒரு கவிதையே உண்டு. எனக்கு நெஞ்சம் ரொம்ப நிறைந்த கவிதை. செத்தாலும் உன்னை போல் சாக வேண்டும், செங்குருதி நெற்றியிலே கொட்ட வேண்டும், நீத்தாரில் தமிழ் காக்க செத்தான் என்றே உலகத்தார் உன் புகழை பாட வேண்டும், பத்தாயிரம் கோடி மக்கள் கூடியே உன் வரலாற்றிலே பதிய வேண்டும், முத்தே ராஜேந்திரா துப்பாக்கிக்கு முதல் களப்பலி ஆனவனே உனக்கு வீர வணக்கம் சொல்லி சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ராஜேந்திரனோட வரலாறை இவன் போய் சொல்கிறான், தமிழ் வாழ்க அப்படின்னு சொன்னது வந்து நான் சொல்கிறது மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்கிறான் படத்துலங்கிறது.
எந்த கேரக்டரை கொண்டு போனாலும் அந்த கேரக்டரை கொண்டு போய் முன்னே நிறுத்திடுறது. சரி, இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் இவன் வந்து பேசுகிறான். பேசும்போதே என்ன வந்து சொல்கிறான் தெரியுமா? முதல் காட்சி முதல் பேச்சு வெளியில் வருகிற போதே திராவிடத்துக்கும் பெரியாருக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு கேட்குறேன். எப்படி வச்சு கேட்கான் தெரியுமா? நெத்தியில் குங்குமம், திருநீறு, ஆனால் இவன் பேர் செபஸ்தியான். இது எல்லாருக்கும் புளிச்சு போன செய்தி. நாதாரி பயிர்களை பற்றி நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அப்பச்சை கிறித்தவ குடும்பத்தில் இருந்து கொண்டு அதனை மறைத்து கொண்டு தன்னை இந்துவாக அவன் காட்டுறது இருக்கு இல்லையா? ஏன் இந்த வரியை சொல்கிறேங்கிறதுக்கு அடுத்த வரி நான் சொல்கிறேங்க. பேட்டியில் உட்கார்றான், கையை இப்படி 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 இப்படின்னு சொல்லி எதிர கேள்வி கேட்டவனெல்லாம் அப்படியே நாக்கை கடிச்சு கீழே துப்புற மாதிரி பேசிட்டு ஒரு விஷயம் சொல்கிறான். என்ன, என்னை விடுதலை ராஜேந்திரன் குருமூர்த்திக்கு பிறந்தவனேன்னு சொல்லி கேட்குறான் அப்படிங்கிறான். குருமூர்த்திக்கு பிறந்தவன் சொல்லி விடுதலை ராஜேந்திரன் கேட்குறான். அப்போ ஒன்றை சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கான். கோபம் வருதுல்ல. இப்போ நான் கேட்குறேன் நான் கேட்குறேன் நீ யாருக்கு தாண்டா பிறந்த? நீ அறிவு இல்லையா? இப்போ நான் சில வார்த்தைகள் சொன்னாலே என்னுடைய தோழர்களே என்னை கண்டிக்கிற அளவுக்கு இருக்காங்க. என்ன கோவப்பட்டு சில வார்த்தைகளை பேசுகிறீங்க. இவனை என்ன சொல்கிற, எதால் அடிக்கிறது, எந்த வார்த்தையால் பேசுகிறது? இவனை சொல்கிறதுக்கு தமிழில் சொல் கிடையாது. டேய், உனக்கு அறிவு இருக்கும் என்று சொன்னால், உனக்கு மானம் இருக்கும் என்று சொன்னால், உனக்கு வெட்கம் இருக்கும் என்று சொன்னால், ஏன் கோவை ராமகிருஷ்ணன் அந்த வார்த்தையை சொன்னாருங்கிறதுக்கு ஒரு கேள்வி இருக்குல்ல, அதை நீ சொன்னியா? நீ குருமூர்த்தி உன்னை என்ன சொன்னா? உனக்கு கட்சி ஆரம்பித்து கொடுத்த குருமூர்த்தி இருக்கான்ல, அவன் என்ன சொன்னான்? அவன் தான் நாக்பூர் ஆர்எஸ்எஸ் குருமூர்த்தி உனக்கு என்ன சொன்னான்? உனக்கு இவ்வளோ விளக்கம் சொல்லியாச்சு, உனக்கு என்ன சொன்னான்? seeman உடம்பில் ஓடுவது பார்ப்பன ரத்தம் சொன்னான். அப்போ கோபம் வராத உனக்கு, டை seeman உடம்பில் ஓடுவது பார்ப்பன ரத்தம்னா கோவை ராமகிருஷ்ணன் எதுக்கு பதில் சொன்னாருங்கிறது உனக்கு புரியுதா? உனக்கு அறிவு இருக்கா? என் நாயே, உன்னுடைய தாயை இழித்தும் பழித்தும் பேசுகிறானே, அவனுக்கு நீ பதில் சொல்வதை விட்டுவிட்டு பெரியாரையும் திராவிட இயக்கத்தை பற்றி பேசுவதைப் போல் நீ நடிக்கிறியே, மானங்கெட்டவனேன்னு சொல்லி பேசுகிறார் அவர். இந்த வார்த்தைகள். ஏன்னா சூத்திரன் என்றாலே விபச்சாரின்னு நான் நாகரிகமாக அந்த வார்த்தையை சொல்கிறேன், அது கூட கிடையாது.
நான் நாகரிகமாக சொல்கிறேன். வேதத்தின் அடிப்படையில் சூத்திரன் என்றால் வேண்டுமென்றால் வெளிப்படையாக சொல்லுவதில் தவறு இல்லை, தேவிடியா மகன் என்று பொருள். இன்னைக்கும் அதுதான் பொருள். திருமண மந்திரங்களிலும் அதுதான் பொருள். seeman பெரியாரை எதிர்ப்பதால் பார்ப்பனிய ரத்தம் seeman உடம்பில் ஓடுகிற வரும்போது வராத கோபம், மான ரோசம் உனக்கு உன்னை இப்படி கேள்வி கேட்கிறானே, அதுக்கு நீ பதில் சொல்லுவதற்கு மேலாக அப்படியே இருக்கிறாயடா, சிரிக்கிறாயடா, உனக்கு சுயமரியாதை இல்லையா, பகுத்தறிவு இல்லையா என்று உனக்கு ஆயிரம் மேடைகள் போட்டு கொடுத்து தமிழ்நாடு முழுவதும் பேச வைத்த ஒரு தலைவரை பார்த்து உன்னை பார்த்து அப்படி கேட்கன்னு சொல்லி சொல்றியே, உனக்கெல்லாம் என்ன என்ன இருக்குங்கிறதா தெரியுமா? தைப்பொங்கலுக்கு போய் மணியாட்டி எல்லாம் முடிச்சுட்டு மாட்டு பொங்கல் இருக்கு பார்த்தீங்களா, மாட்டு பொங்கலுக்கு ஆடுறான். என்னமோ இந்த வட்டம் டான்ஸ் இல்லை, பொண்டாட்டியோடு சேர்ந்துட்டு குதியாட்டம் போடுவான், எல்லாம் சேர்ந்து ஆடுவானுங்க. அதை நான் விமர்சனம் பண்ணுறதுக்கு விரும்பலை. பொம்பளைகளை வந்து வேண்டாம், விட்டு தொலைங்க, போய் தொலையுது போங்க. அது குடும்பம் சரியாக இருந்தால் தானே அது சரியாக இருக்கும். ஆ இது ஒரு கூத்தாடி கழுதை, அது கூட சேர்ந்த கழுதையும் கூத்தாடிக்கிட்டு ரோட்டில் திங்கு திங்கு நாடிக்கிட்டு இருந்துச்சு. இந்த வட்டமாக எல்லாம் பவ்யமாக இருந்துக்கிட்டு இருந்தாங்க. தைப்பூசத்துக்கு இவங்க ஒரு முருகன்னா ஒரு உருவம் இருக்குமா, உலகமெல்லாம் ஒரு உருவம் இருக்கும். இவன் ஒரு உருவம், ஒரு வேட்டைக்காரனை போல் ஒன்றை வச்சுக்கிட்டு ஒரு வேலை வச்சுக்கிட்டு வச்சு போட்டு இப்படியே கும்பிடுறது மாதிரி இருக்கும். எத்தனை காலம் ஏமாற்றுவீர்கள் இந்த நாட்டிலே? அப்படித்தான் இருக்கு. இதை பார்க்கக்கூடிய தோழருக்கு ஒரே ஒரு வரி சொல்கிறேன். அவன் இன்னும் நடித்து கொண்டு தான் இருக்கிறான். தூங்குறவனை எழுப்பலாம், அவன் நடித்து கொண்டு இருக்கிறான். அவனை நீங்கள் எழுப்ப முடியாது. அவனுக்கு எல்லாம் தெரியும். எல்லாம் தெரிந்ததினால் அவன் அவனுடைய வாழ் நாளை ஒவ்வொரு நாட்குறிப்பில் கால்ஷீட் கொடுத்து அதை விற்பனை செய்துதான் பேசிக்கொண்டு இருக்கிறானே தவிர அவன் உண்மையை பேசுகிறான் என்றோ ஏதோ தெரியாமல் புலம்புகிறான் என்றோ நீங்கள் யாரும் நம்பிவிட வேண்டாம் என்பதுதான் இந்த செய்தி. ஒட்டுமொத்த கோயபல்ஸின் இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய உருவங்களில் தமிழ்நாட்டில் உலாவரும் ஒருவன் seeman என்பதில் மாற்று கருத்து இல்லை. நன்றி, வணக்கம் தோழர்களே.